இல்லை சொன்னார் பாருங்க, தானாக வந்து கொடுத்தான்னார். நீங்க இந்த உண்மை என்ன உண்மை? ஆணவ மலத்தில் கிடந்த போது நாம யாராவது தெய்வமே என்னை கொண்டாந்து இப்போ இருட்டு சிறைக்குள்ளே போட்டுட்டியே, நான் இதில் கொஞ்சம் வெளியே வரணும், காப்பாத்தியா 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 அப்படின்னு கதறி கொண்டிருந்து அப்படியே அந்த பக்கம் வந்தார். என்னமோ சத்தம் வருதுன்னு பார்த்து நம்மளை காப்பாத்தினாரா என்ன? நீங்கள் சத்தமே போடலைங்க, மறந்துடாதீங்க. நீ எப்படி கிடந்தீங்க? கோமால கடந்தோம். ஆணவ சேற்றுக்குள்ள எந்த உடம்பும் இல்லாமல் அப்படியே இருளுக்குள் இருளாகவே கிடந்தது உயிர். அப்படி கிடந்த உயிர் மீது தன் கருணை நோக்கத்தான் அப்படியே செலுத்தினான். இடைவிடாது செலுத்தி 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்குவத்தை ஏற்படுத்தணும். எப்படிங்க ஏற்படுத்தினாரு? சிவஞான சித்தியார்லையும் சிவப்பிரகாசத்திலையும் சொல்லியிருக்கிறார்.